வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் காலக்கோடு நிகழ்வு பார்க்குறோம். ஏன்னா அந்த முழாண்டு தேர்வில் மெல்ல கற்கும் மாணவர்கள் காலக்கோடு நிகழ்வு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 மதிப்பெண்களை வாங்கலாம். நான் எது எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம காலக்கோடு நிகழ்வு எப்படி வரையணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். மெயினாக ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா படிச்சுக்கிடணும். ஒரு 15 நிகழ்வு, அது என்னென்ன நிகழ்வு அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். இப்போ காலக்கோடு நம்ம வரைய போகிறோம், சரிங்களா? எப்படி வரையணும் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு 1900 டு 1930 ஏதேனும் 5 நிகழ்வு கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள். 1900லேருந்து 1920, 30ல் 20, 20 முடிய போட்டுடணும், சரிங்களா? 5 5 தான். ஒன்று இங்கே 1900 போடுறீங்க, 1 2 3 4 அஞ்சாவது இதை கொஞ்சம் ஃபில் பண்ணிடுங்க, முழுமையாக போட்டுருங்க கோடை. அது மாதிரி 6 7 8 9 10 ஃபுல்லாக போட்டுடணும். அதே மாதிரி 20 முடிய போட்டுருக்கீங்க. இப்போ இதில் ஏதேனும் 5 நிகழ்வு அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களை ஒரு 15 இது படிக்க சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் வங்காளம் வங்கப்பிரிவினை 1905, வங்கப்பிரிவினை நீக்கம் 1911, அதே மாதிரி முதல் உலகப்போர் தொடக்கம் 1914, முதல் உலகப்போர் முடிவு 1918, அதே மாதிரி இரண்டாம் உலகப்போர் துவக்கம் 1935, இரண்டாம் உலகப்போர் முடிவு 1945, ஒத்துழையாமை இயக்கம் துவக்கம் 1920, ஒத்துழையாமை இயக்கம் கைவிடல் 1922. அதே மாதிரி 3 வட்டமேஜை மாநாடு, முதல் வட்டமேஜை மாநாடு 1930, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு 1931, மூன்றாவது வட்டமேஜை மாநாடு 1932. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசு சட்டம் 1935, இந்திய சுதந்திரம் 1947, இந்திய அது மாதிரி காந்தி மறைவு 1948, இந்திய குடியரசு 1950. ஸோ இந்த நிகழ்வுகளை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா காலக்கோடு எப்படி கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1900 டு 1920. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன குறிக்கலாம், வங்கப்பிரிவினை வச்சு கொடுக்கலாம். வங்கப்பிரிவினை ஆரம்பித்தது 1905, வங்கப்பிரிவினை நீக்கம் கரெக்டாக அந்த 6 மார்க்லாம் ஒன்று போல் வரணும். இங்கே எழுதுங்க வங்கப்பிரிவினை, பக்கத்தில் அந்த ஆண்டு 1905. அதே மாதிரி வங்கப்பிரிவினை நீக்கம் முழுமையாக எழுதணும். வங்கப்பிரிவினை நீக்கம் 1911. அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் முதல் உலகப்போர் துவக்கம். பாருங்க, கரெக்டாக அந்த 6 மார்க்கு ஒன்று போல் வரணும். முதல் உலகப்போர் முழுமையாக எழுதுங்க. உலகப்போர் துவக்கம் 1914. அதே மாதிரி முதல் உலகப்போர் முடிவு 1918. இங்கே இருக்கு முதல் உலகப்போர் முடிவு.
முடிவு 1918. கடைசியாக நான் சொன்னேன் ஒத்துழையாமை இயக்கம், அது கரெக்டாக எழுதணும். ஒத்துழையாமை இயக்கம் 1920. ஸோ இப்படி எழுதி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கரெக்டாக பென்சில்கிட்ட வரையணும். எழுதுறத வேணால் நீங்கள் பேனாட்ட எழுதிக்கலாம், இல்லை டவுட்டாக இருக்கா பென்சிலே நீங்கள் எழுதலாம். இதுக்கு அலகு திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அலகு ஈக்குவல் டு 5 ஆண்டுகள் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இதை பாக்ஸ் போட்டு காமிச்சிருங்க. அதாவது இங்கேருந்து இங்கே முடிய 5 ஆண்டுகள் இருக்குது, அதுதான் நம்ம பாக்ஸில் சொல்லியிருக்கோம். இவ்வளோதான். ஸோ இதே மாதிரி எந்த நிகழ்வு கேட்டாலும், எந்த ஆண்டுக்குள்ளே கேட்டாலும் இதில் இதே மாதிரி 5 நிகழ்வுகள் நீங்கள் குறிக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் மெயின் என்ன அப்படின்னா படம் கரெக்டாக வரையணும். இந்த என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்குள்ள ஆண்டுகள் வர மாதிரி நீங்கள் எழுதணும். சரிங்களா? இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உடன்படிக்கை, 3 உடன்படிக்கையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வெர்சேல்ஸ் உடன்படிக்கை 1919, அடுத்து லொகர்னோ உடன்படிக்கை 1925, மூன்றாவது உடன்படிக்கை லேட்டரன் உடன்படிக்கை 1929. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, இதை படித்து என்ன ஆண்டுகள் எதுக்குள்ள ஆண்டுகள் கேட்குறாங்களோ அது வர்ற மாதிரி நான் சொன்ன நிகழ்வுகளை எழுதி இந்த மாதிரி வரைஞ்சி 6 மார்க் 1 போல போட்டு நிகழ்வுகளை கரெக்டாக எழுதி பக்கத்தில் ஆண்டு எழுத மறந்துடாதீங்க. அதே மாதிரி அளவு திட்டம், ஒரு அலகு ஈக்குவல் டு 5 ஆண்டு அப்படின்னு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அரசு தேர்வில் காலக்கோடு பகுதியில் 5 மதிப்பெண்களை உறுதியாக வாங்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.